காலைல அனுப்பிவிடுங்க. திருப்பி நாளைக்கு காலைல சொல்லிவிடாதீங்க தம்பி. இது காசு நம்ம திருப்பி திருப்பி ரொட்டேஷன் பண்ண முடியாது.
எவ்வளோ கரும்பா இருந்தாலும் அந்த 1.5 அடிக்கு மேலே போகாது.
தள்ளிட்டு போனா அது வெயிட்டா இருக்கா? தூக்கி பாத்துக்க. டயர் மாட்டிதானா தள்ளிட்டு போயிடலாம்.
தூக்கி போக முடியாது. அதான் நேற்றே பார்த்துட்டு விட்டாங்க.
இந்த இதுதான் மெயின், அதுதான் வெயிட்டா. டேய் சப்ரா சப்ரா டேய் என்னன்னு
வீடியோ எடுக்கிறேன்.
ஹலோ. ஆ இண்டக்ஷன் மட்டும் எவ்வளோ சார் கொடுக்குறது? விக்கி பாபு கார்டு இண்டக்ஷன் மட்டும் வந்து வண்டி எடுக்குது. எல்லாம் வந்து
ஆமா, அவங்க. ம். ஆ, யாருக்கு? அப்படியா? உங்களுக்கா? ஆ. ஏய் பாத்து வந்து விக்கிறதா போட வேண்டியதானே?
சரி சரிண்ணா. ஆ ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளை அதான் கிளம்புறப்போ ஃபோன் பண்ணுங்க. அன்னைக்கு தோது எப்படி?
ம் இது வந்து நான் சொல்லிடுறேன், இங்கிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் ஆயில் டாப் பண்ணணும். இன்ஜின் ஆயில் டாப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது வந்து 600 ml தான் கெப்பாசிட்டி. 20/40 ஆயில் தான் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வண்டிக்கு இது பண்ணணும், டாப் பண்ணணும்.
ம்.
இது வந்து ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு 10 ஹவர்ஸு, அதுக்கப்புறம் போக போக வந்து 20 to 25, 25லேருந்து 30 மணி நேரத்துக்குள்ளே, 25 மணி நேரத்தில் பண்ணிக்கிறது பெட்ரு. சரிங்களா? நம்மளே ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி. ம்
இது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஆயில் டாப் பண்ணுறது எப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பாருங்கள். இது டாப் பண்ணுற இடம் இதுதான் நமக்கு ஆயில் டாப் பண்ணுற இடம். உங்களுக்கு வந்து இங்கே ட்ராயிங்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டிக்கர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஸ்டிக்கர்லேயே வந்து உங்களுக்கு 600 ml தான். நீங்கள் இதை வண்டியை வச்சு நிற்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து ஒரு வண்டியை ஒரு ஈவனாக இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நிற்க வைக்கணும். ஆனால் இது இப்படியே லைட்டாக அழுத்தி பிடிங்க, சும்மா ஒரு வாட்டி அழுத்தி பிடிங்க. ஆயில் டாப் பண்ணி ஃபனல் கொடுத்துருப்போம். அந்த ஃபனல் நீங்கள் எடுத்து வெளியே டாப் பண்ணிக்கணும். எப்போதுமே வாங்குறப்ப நீங்கள் இன்ஜினுக்கு வந்து 20/40 ஆயில் தான் வாங்கணும். குவாலிட்டியான ஆயிலே யூஸ் பண்ணுங்கள். லோக்கல் ஆயில் வாங்கணும், சீல் பண்ண ஆயிலே வாங்கினா கொஞ்சம் நல்லா லைஃப் வரும். இது மாதிரி பேக் பண்ண ஆயில் வாங்கினா கொஞ்சம் பெட்ரு வரும், லைஃப் வரும் இன்ஜினுக்கு.
அது மாட்டிக்க வேண்டியதுதானே.
நடுவுல இந்த கையெல்லாம் ஆட்டுற.
600 ml எப்படி நம்ம கணக்கு பண்ணுறது சார்?
நீங்கள் 600 ml அளந்தும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனா வண்டியை லெவலாக வச்சுட்டு இந்த இது பண்ணிருக்க மாட்டீங்களா? 600 ml பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராயிங் பண்ணிக்கல, ஸ்டிக்கர் பண்ணிக்கல, உங்களுக்கு வலியிற இடம். நம்ம ஊற்றுறப்பே ஆயில் வந்து வலியும். அதான் லெவல் நீங்கள் வச்சுக்கலாம்.
அப்போ 6 லிட்டர் ஒன்று வாங்கிக்கின்னு ரெண்டு 6 லிட்டர் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு 6 லிட்டர் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு 100 ml மட்டும் கரெக்டாக.
ஊற்றிக்கலாம்.
ஆ
அப்படி 6 லிட்டர் வாங்கினா ஊற்றிக்கலாம் அது மாதிரி.
ம் இன்னொரு 6 லிட்டர் ஓப்பன் பண்ணால் 100 ml நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். 1 லிட்டர் ஊற்றினா 400 ml நிற்க வைக்கிறது கஷ்டம் தான்.
சரிங்களா?
ம் ம் ஓகே. வெளியே வந்து
லைட்டாக சேவ் பண்ணிங்கனாலே தெரியும். வண்டி தெரியுதா? இப்போ ஒரு அந்த லெவல் தெரியுதா?
ம்.
இப்போ அந்த டிராயிங்கில் பண்ண லெவல் தெரியுதா?
ம் ம் ம்
இந்த ஸ்டிக்கர் பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான். ஓகேவா? இந்த லெவல் இருக்கணும் எப்போதுமே. செக் பண்ணிக்கணும் அடிக்கடி. செக் பண்ணுறது உங்களுக்கு நல்லது.
ஒன்ஸ் வந்து இன்ஜின் ஆயில் வந்து உங்களுக்கு இது வழியாக வெளியே, அதாவது இந்த சைடில் வந்து உள்ள இந்த ஷாஃப்ட் வழியாக வெளியே வரும், இல்லைன்னா இந்த சைடில் கீழே வெளியே வரும். இல்லைனா உங்களுக்கு ஸ்டிக்கர் இது வழியாக வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த சைலன்ஸ் வழியாக அடிக்கும். அப்போயே நீங்கள் பார்த்துருந்தா சொல்லிடுங்க.
ஏன் அந்த மாதிரி வெளியே வருது?
இல்லை இஷ்யூ ஆனால் மட்டும் அது மாதிரி வரும்.
ஓகே.
இஷ்யூ ஆகலைன்னா அது வரைக்கும் இஷ்யூ ஆகவே ஆகாது.
ஆயில் சீல் எங்கெங்கே இருக்கோ அது வழியாக வெளியே வரும்.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து இன்ஜின் ஆயில் வேறு எதுக்கு அப்படின்னா 5 to 8 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து ஒன்ஸ் வந்து இந்த இது ஆயிலை மாற்றணும்.
எங்கே?
ஏர் ஃபில்ட்ரு, இதுதான் ஏர் ஃபில்ட்ருன்னு சொல்லுவோம்.
ம்
இந்த ஏர் ஃபில்ட்ரு மேலே அந்த ஸ்டார் நட்டை கழட்டிட்டு உள்ளே ஸ்பாஞ்ச் இருக்கும். எப்படிங்களா, உள்ளே ஸ்பாஞ்ச் இருக்கும். இதை பெட்ரோல் எடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் பெட்ரோல் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயில் வச்சோம்னா எவாப்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் இதை மறுபடியும் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கொஞ்சோண்டு ஆயில் டாப்பப் பண்ணிக்கணும். இவ்வளோ லெவல் போட்டுருக்காங்கல்ல, இந்த லெவல் வரைக்கும் டாப்பப் பண்ணாலே போதும்.
ம்
அது எதுக்காகனா டஸ்ட்டு உள்ள ஏர் ஃபில்டர் வழியாக வந்து டஸ்ட்டு வந்து இது வழியாக வந்து உட்காந்துக்கும்.
ஓகே.
டஸ்ட்டு வந்து நமக்கு உள்ள ஹெட்டுக்கு ஏற்றாம பார்த்துக்கும்.
ஃபர்தராக போகாது, ஆயிலில் ஸ்டக் ஆகி நின்றோம்.
ஆமாம்
இதெல்லாம் அப்போ வாஷ் பண்ணி போடணும்.
ஆமாம். இது வந்து இதையும் பெட்ரோல் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். சரிங்களா? இது ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த டஸ்ட் இது பண்ணுறதுக்கு தான். அதனால தான் உங்களுக்கு 5 ஹவர்ஸுக்கு வந்து நம்ம இவ்வளோ ஆயில் ஊற்றிக்க சொல்கிறோம்.
எவ்வளோ நேரத்துக்கு ஒரு டைம் இது கழட்டி க்ளீன் பண்ணணும் ஃபில்டரை?
ஏன்னா
ஃபில்ட்ரு எவ்வளோ டைமுக்கு ஒரு டைம் கழட்டி க்ளீன் பண்ணணும்?
5 to 8 hours இதெல்லாம் கம்பல்சரி.
okay.
இது வந்து எவ்ரி 10 ஹவர்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளேயே பண்ணுறது லைஃப்ங்கிறது நமக்கு வரும். ஸோ அதுக்காக சொல்கிறேன்.
ஆ
இது எப்போ ஓட்டுறதுக்கு ஓட்டும் போதா?
ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் தீர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து 5 லிட்டர் இல்லைன்னா 8 லிட்டர் பெட்ரோல் தீர்ந்ததுக்கப்புறம்.
5 ஹவர்ஸ். இது வந்து நம்ம இந்த வண்டிலாம் கிலோமீட்டர் கணக்கு பண்ணுவோம்ல, இது வந்து ஹவர்ஸ் கணக்கு.
ம். ம்.
இத்தனை மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் அதை கழட்டி, இது வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் கழட்டி க்ளீன் பண்ணணும்.
ஆமாம்.
அது ஃபஸ்ட்டு டைம் மட்டும் 10 ஹவர்ஸ் ஓட்டும்.
அடுத்தது வந்து கீர் ஆயில் டாப்அப் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நான் ஆயில் டாப்அப் பண்ணுறது மட்டும் சொல்லிடுறேன். அடுத்து வந்து உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது எப்படின்னு சொல்லிடுறேன்.
கீர் ஆயில் எப்படி அதுவும் கணக்கு இருக்கா ஹவர்ஸ் கணக்கு?
ஆமாம், இது வந்து 2 லிட்டரு ஊற்றுறோம்ல, அதில் வந்து ஒரு 100 ml 150 ml எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும்.
ம் சரி. இல்லை இது எவ்வளோ ஹவர்ஸ்க்கு ஒரு டைம்?
இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் மட்டும் 10 ஹவர்ஸில் பண்ணிவிட்டு மீதி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 40 to 50 hours வரைக்கும் பண்ணலாம்.
ஓகே.
டைம் சர்வீஸ் 30 ஹவர்லேயும் பண்ணலாம். அதிக ஓட்டம் இல்லை அப்படின்னா கம்மியான ஓட்டமாக இருந்தால் நீங்கள் 50 ஹவர்ஸில் பண்ணலாம்.
பெரும்பாலும் செல்ஃப் யூஸ் தானே.
இப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஊற்றுறப்ப கொஞ்சம் செக் பண்ணிட்டு தான் ஊற்றுவோம். ஏன் அப்படின்னா இன்ஜினில் ஒரு சில டைமில் வந்து ஆயில் வச்சுருப்பாங்க கியர் பாக்ஸில்.
Okay okay.
இது கியர் பாக்ஸ் நேரம் பிடிங்க.
கீரை அசம்பிள் பண்ணும்போது ஆயில் இருக்கும் லைட்டாக.
ஆமாம், இது பிடிங்க. அது லைட்டாக அழுத்தி நேராக பிடிச்சிங்க. இன்ஜின் சமமாக வச்சு எப்போதுமே ஆயில் டாப் பின்னாடி அழுத்த வேணா, லைட்டாக முன்னாடினா கொஞ்சம் லைட்டாக முன்னாடி விடுங்க. அப்படி இது வந்து நீங்கள் 2 லிட்டரும் ஃபுல்லாக டாப் அப் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு 100 ml 150 ml எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது ஏர் பிரீத்தர் வழியாக கொஞ்சம் அதிகமாக வெளியே கொஞ்சம் தள்ளும். ஏர் பிரீத்தர் உங்களுக்கு இங்கே இருக்கும். பாருங்க, ஆயில் பிரீத்தர் லெவல் அப்படி எப்போதுமே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதுலேயும் கொஞ்சம் இருக்குது போல இருக்கு.
அது லைட்டாக அந்த இது அடி இருக்கும், அடி இருக்கணும்.
ஆ
அது வந்து ஃபுல்லாக ஊற்றணும்ல, ட்ரையாக கொஞ்சம் லீக் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
இல்லை இல்லை, அது யூஸ் பண்ணலாம்ல திருப்பி.
யூஸ் பண்ணலாம், புதுசு தானே.
பெட்ரோலா?
ஆமாம்,
பெட்ரோல் எவ்வளோ கெப்பாசிட்டி இது? எவ்வளோ கெப்பாசிட்டி பெட்ரோல்?
இது வந்து 3 லிட்டர் கெப்பாசிட்டி.
ஏய் அம்மே பண்ணல கை வந்து.
இது வந்து 3 லிட்டர் கெப்பாசிட்டி. நீங்கள்
இந்த மாதிரி 2 லிட்டர் 2 லிட்டர் ஊற்றினா போதுங்களா?
ஆமாம்,
இதுலேயே பெட்ரோல் இருந்தால் பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணது போக மீதி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது 2 மாதம் 3 மாதம்
நம்ம மாதம் ஒரு டைம், 2 வாரத்துக்கு ஒரு டைம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடும்.
ம்
வாரத்துக்கு ஒரு டைம் சும்மா வேணால் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். 2 வீக்ஸ் ஒன்ஸ் கம்பல்சரி ஒரு 2 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் ஓடும்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த களை எடுக்கிறோம்ல, ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் களை எடுத்து தான்.
வாங்க, இப்போ வந்து நம்ம இது எப்படி பண்ணுறது இதெல்லாம் சொல்லிடுறேன்.
ஆயில் தானே சொன்னீங்க. இது இன்ஜின் ஆயிலு, இது கீர் ஆயிலு.
கியர் ஆயிலு அது ட்ரைன் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது சொல்லிடுறேன். ஏர் ஃபில்டர் இது பண்ணுறது சொன்னாங்கல்ல. ஸோ அதை நான் வந்து, ஏன்னா நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக அதை வச்சுக்கணும்ல. ஸோ அதுக்காக தான் நீட்டாக சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி.
நீங்கள் எதுவும் பிரச்சனை இல்லை.
ஏய்,
ட்ரைன் பண்ணது எங்கே பண்ணோம்? அடியிலையா?
நான் சொல்கிறேன்.
என்ன பண்ற பாப்பா?
ஓகே தானே, எல்லாம் சொல்லிடலாம்.
ஆ சொல்லுங்க.
காசு ஒன்றும் கேட்குறேன்.
இல்லை இல்லை சொல்லுங்க சொல்லுங்க.
இன்ஜின் டாப் பண்ணுறது 600 ml இங்கே ட்ரைன் பண்ணுறது இங்கே கீழே பாருங்கள், ஒரு நட்டு இருக்கும். இந்த அம்பு மாதிரி போட்டு இந்த இடத்துல நட்டு இருக்கும்.
ம்.
இதே மாதிரி அந்த சைடு ஆப்போசிட் சைட்லேயும் இருக்கும்.
ஓகே. இப்போ இதை லூஸ் பண்ணால் எங்கே வரும் ஆயில்? எங்களுக்கு ஓ, இது வழியாக தான் வெளியே வருமா?
ஆயில் இது வழியாக வெளியே வந்துடும். ஆமாம், வெளியே வந்துடும்.
இதில் அடியில் தான் எங்கேயும் கிடையாதா?
ஆமாம், நம்ம 600 ml ஊற்றோம்ல, இதில் இருக்க 600 ml இது வழியாக தான் வெளியே வரும்.
ஓகே.
இதுதான் வந்து நம்ம ஆயில் ஊற்றுற டாப் பண்ணுறது. இது வந்து ட்ரைன் பண்ணுறது.
ம் சரி.
சரிங்களா?
ம்
இது வந்து நம்ம இன்ஜின் ஆயில் ட்ரைன் பண்ணுறது ஃபஸ்ட்டு 10 ஹவர்ஸில் பண்ணிடணும். அடுத்து வந்து 20 ஹவர்ஸ் 25 ஹவர்ஸ் ஒரு டைம் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம்
அடுத்தது வந்து கீர் ஆயில் 2 லிட்டர் 90 கிரேட் ஆயில். அது வந்து 20 50 ஆயில், இது வந்து 90 கிரேட் ஆயில்.
ஓகே.
சரிங்களா? அது ஸ்டாண்டு உள்ளே தள்ளி விடுங்க. ஸ்டாண்டு உள்ள தள்ளி விடுங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க.
இதுதான் வந்து உங்களுக்கு ஆயில் ட்ரைன் பண்ணுறது 16 Number side.
கீரை இது.
ஆமாம், கீர் ஆயில் ட்ரைன் பண்ணுறது இதுதான்.
கீரை இது. ஆ. சரி.
சும்மா டயரை லைட்டாக ஒரு சைடு இங்கிட்ட ஒரு பின் ஒரு பின் அந்த வெளியே ஹோல்ஸில் போட்டுட்டு அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வெளியே எடுத்துடணும்.
ம்.
ஆயிலை வெளியே ஒரு இரும்பு சட்டி உள்ள வச்சிட்டிங்கன்னா வெளியே எடுத்துடலாம்.
ம்.
நீங்கள் வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து 90 கிரேட் அளவுக்கு மேலே டாப்அப் பண்ணிக்கலாம்.
ட்ரைன் டைட் பண்ணிட்டு மேலே டாப்.
ஆமாம், இதுலேயும் உங்களுக்கு ஆயில் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்ஸ் பார்க்கணும் எதனால கம்மியாகுதுன்னு. இந்த இடத்துல ஆயில் லீக் ஆகுதா, இது கேப்பு தான்.
ம்.
நீங்கள் வந்து இந்த கத்தி போட்டு ஓட்டுறப்ப அதிகமாக வந்து அந்த சத்தையெல்லாம் அதிகமாக பில்லு அதிகமாக சுற்றிட்டு இருக்கும்ல, அது அப்படியே போட்டு ஓட்டுறப்போ ஓவர் ஹீட் ஆகி அவங்க வந்து அந்த ஆயில் சீல் வந்து காலி பண்ணிடும்.
ம். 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 சரி சரி.
அதனால வந்து ஆயில் சீல் இது அந்த ஆயில் சீல் வந்து போகாமல் இருக்கிறது தான் அந்த கேப்பு கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து அதை போட்டதுக்கப்புறமும் அது ஒரு பில்லு அதிகமாக இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. லைஃப் இன்னும் கொஞ்சம் நாள் அது வந்து ஒரு அது வந்து 50 வருஷம் வரைக்கும் ஒரு டைம் ஓடுதுன்னு வச்சுங்களேன்.
ஓட ஓட பில்லு நிறைய.
ஒரு தோராயமாக சொல்கிறேன், ஒரு 50 வருஷம் வரைக்கும் ஒரு ஆயில் சீல் ஓடுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அது இன்னும் பில்லு போகிறப்போ ஒரு 2 வருஷம் 2 வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் லைஃப்.
ஓகே. பில்லு அதிகமாக டைட் ஆயிடுச்சுன்னா கத்தியில் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஓட்டணும்.
அதனால நம்ம ஆமாம் அதே மாதிரி வந்து இந்த ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ப்ளூ கலரில் நட்டு போல்ட்டு மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா?
ம்.
இந்த போல்ட்டு, இந்த போல்ட்டு, இந்த இருக்க போல்ட்டு, சுற்றி இருக்க போல்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கான்னு.
ம்.
இப்போ இந்த ஸ்பானர் கழட்டுறோம்ல, கீழே ட்ரெயின் போல்ட் கழட்டி விடுறோம், இந்த சைடில் கழட்டி விடுறோம்ல, அதுக்கெல்லாம் வந்து ரிங்ஸ் ஸ்பானர் யூஸ் பண்ணிங்கன்னா லைஃப் வரும்.
ம்.
ஏன்னா இது நட்டு வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து அவ்வளோதான் மெயின்டெனன்ஸு. இது வந்து பிளேட் செட்டப் எப்படி போகிறோம்னு சொல்லிடுறேன். இது வந்து லெஃப்ட் ரைட். இது எப்படி லெஃப்ட் ரைட் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுனா, ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ் வந்து நீங்கள் மேலே வச்சு பார்க்கணும்.
ம்.
மேலே அப்படி வச்சுட்டு நீங்கள் வச்சு பார்க்கணும். மேலே நீங்கள் எங்கிட்ட அங்கிட்ட அந்த டேரக்ஷன் கரெக்டாக இருக்காது. அது நீங்கள் மாட்டும் போது தான் லெஃப்ட் ரைட் கண்டுபிடிக்கும். இந்த டேரக்ஷன் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இது மேலே கட்டி கட்டி இந்த ஸ்டாப் செட் ஆயிடுச்சு. இந்த உள்ள இருக்க ஸ்பேசர் இருக்கு பாருங்க, இதுதான் வந்து இன்ஜின் சைடு போகணும்.
ம்.
இந்த சைடு வந்து இன்ஜின் சைடு போகாது, ஏன்னா இது வந்து இதாக இருக்கும்.
ம். சரி சரி.
அது இன்ஜின் சைடு போகிறப்ப அந்த உள்ள ஒரு ஹோல்ஸ் இருந்துச்சுல்ல, உள்ஸ் வெளி ஹோல்ஸ் தான் டயர் போட்டோம்.
சைடு சைடு ஒரு ம்.
அது வந்து உள்ஸ் ஹோல்ஸ் வந்து இதில் நம்ம போட்டுக்கணும்.
ம்.
போட்டுக்கிட்டிங்கன்னா சுற்றி பாருங்க, அதில் வந்து கிராங்கில் எதுவும் இடிக்குது, அதாவது க்ரௌண்டில் எதுவும் இடிக்குதான்னு செக் பண்ணி பாருங்க.
ம்.
இடிக்கலைன்னா நீங்கள் சேஃபாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
போட்டு நீங்கள் போட்டு டயர் மூவ் பண்ணி நீங்கள் ஃபீல்டில் ஓட்டலாம்.
ஓகே.
சரிங்களா? இதுக்கு ஈஸியான டைப் அப்படின்னா அந்த காற்று பண்ண மூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக டயர் மாற்றலாம். இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த காற்று பண்ண காட்டுங்க. இதுதான் இது கழட்டிட்டு இந்த பிளேட் அது ரெண்டு ஹோல்ஸ் வந்து இப்போ நீங்கள் வெளி ஹோல்ஸ் போட்டுருந்தீங்க, இப்போ உள் ஹோல்ஸில் அதை போடணும்.
உள்ள வருதுன்னா சைடில் வருது.
இன்னும் உள்ள இருக்குல்ல, அதான் அதான் விடுங்க, உள்ள விடுங்க.
அவ்வளோதான்.
இப்போ வெளியே எடுத்துங்க, வெளியே எடுத்துங்க. இப்போ அந்த ஹோல்ஸில் வெளி ஹோல்ஸில் போடுங்க. கரெக்டாக இருக்கா?
தானே? ம்.
ஓகே, உங்களுக்கு அந்த ஹோல்ஸில் கரெக்டாக உள்ள அந்த க்ரௌண்ட் அடிக்கான்னு செக் பண்ணிட்டு இப்போ போடுங்க. இது காட்டு பண்ண போட்டாலே போதும்.
காற்று பின்னே போட்டால் போதுமா?
ஓகேவா? அவ்வளோதான்.
கீரில் ஓட்டுறதுனால காற்று பின் போட்டாலே போதும்.
அடுத்து வந்து இந்த டைப் இப்படி எடுத்து இங்கே இவ்வளோதான். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கணும் தேவையில்ல, லைட்டாக இப்படி அழுத்தி எடுத்து ப்ரெஸ் பண்ணாலே போதும்.
அந்த நட்டு போல்ட் தான் லூஸ் ஆகுதா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க.
ம்
இது எக்ஸ்ட்ரா ஜாயின்லாம் இருக்கும், அது வந்து தேவைன்னா கழட்டிக்கலாம். இதுவே உங்களுக்கு அகலம் வந்து கம்மியாக இருக்குன்னா பக்கத்தில் போட்டுருங்க. கத்திரி கத்திரி இதெல்லாம் பக்கத்தில்.
புரியல. இல்லை இல்லை, அது அப்போ கையில் போட்டது. நெக்ஸ்ட் டைம் போடும்போது மிஷினில் தானே ஓட்டி போடுவோம், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
அது அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் கையில் போடும்போது கை வாட்டத்துக்கு போட்டோம்.
இதே மாதிரி இங்கே போல் நட்டு இருக்கு பார்த்தீங்களா? மேலே போல் நட்டு, இந்த போல் நட்டை கழட்டிங்கன்னா இந்த ஒரு செட்டப்பை கழட்டிக்கலாம்.
ம்
இங்கே உள்ள ஒரு போல் நட்டு
இதை கழட்டினா தான் இதை எடுக்க முடியும்.
இந்த வெளியே வரும். ஆமாம், அடுத்தது வந்து இது ரெண்டு எனக்கு வேண்டாம், ரொம்ப அகலமாக இருக்குன்னா இந்த நட்டு பாருங்க, இந்த நட்டை கழட்டிக்கணும்.
இதை வந்து உள்ளே போய் ம் ஓகே.
இப்ப நம்ம இதுலலாம் ஓட்டணும்னா
இது வந்து ஒரு செட்டா இது?
ஆமாம், இது செட்டு கிடையாது, இது மட்டும் தான் மெயின் செட்டாக இருக்கும்.
இல்லை,
இது ஒரு தனியாக கவுண்டர் சாப்பிட்டு, இது ஒரு தனி கவுண்டர், இது ஒரு சிங்கிள்.
இது ஒன்று சிங்கிள், இது ஒன்று சிங்கிளா?
இந்த சிங்கிள் தனியாக தேவைன்னா எடுத்துக்கலாம்.
ம்
அங்கே இப்போ அங்கே அகலம் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு 3 அடி, இப்போ 3 அடி வருதுன்னா 3 அடி எனக்கு வேணாம், 2 அடி தான் வேணும் அப்படின்னா 3 அடி தான் 2 அடி தான் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் ஓடுமா அது?
ஓடும்.
ஆ பார்ப்போமா?
பதமாக இருக்குல்ல? மழை பெஞ்சு எவ்வளோ நல்லா தேவை தண்ணி பதமாக இருக்கா?
ஒரு வாரம் ஆயிடுச்சு,
இல்ல இல்ல, தண்ணி அந்த அளவுக்கு இல்ல.
ரொம்ப காய்ச்சலாக இருந்துச்சுன்னா வர ஓடும், கை வலி எடுத்துடும்.
ஒரு வாரம் ஆச்சு. ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். வண்டி ஓட்டுறதால கரெக்டாக இருக்கும்.
இது வந்து இன்ஜின் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு கியர் நியூட்ரல் இருக்கணும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கியர் போட்டதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு கியரு கிளச்சு தான் டேரெக்டாக கியர் போடுறது தான், சரிங்களா?
கியர் வந்து கிளச்சுலாம் எதுவும் கிடையாது, டேரெக்டாக அப்படி.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு கியரை போட்டு அதுக்கப்புறம் தான் கிளச்சு பிடிக்கணும்.
ஓ,
இந்த கிளச்சு பிடிக்கிறப்ப எங்கள் விரலெல்லாம் வைக்கக்கூடாது, ஃபுல்லாகவே பிடிக்கணும்.
கிளச்சு எதனால் பிடிக்கணும்? அது கியர் போட்டு பிடிச்சா?
பிடிச்சா வண்டி நகரும், இல்லைன்னா விட்டா நிற்கும்.
ஓ ஓகே.
ரெண்டாவது வந்து வண்டி நீங்கள் இப்படி பிடிச்ச வண்டி போகல.
அப்படியே உல்டாவா நம்ம வண்டிக்கும் எதுக்கும் உல்டாவா நம்ம கியர் போட்டால் அதில் மூவ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
கிளச்சு விட்டா கிளச்சு பிடிச்சா நிற்கும்.
கிளச்சு விட்டா வண்டி நிற்கும், அவ்வளோதான். இது ரெண்டாவது வந்து உங்களுக்கு இது பிடிச்சி உங்களுக்கு வண்டி மூவ் ஆகலை, ரொம்ப இதாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, அப்படியே நின்றுக்குது, நகராமல் இருக்குது அப்படின்னா இங்கே கிளச் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிளச் இருக்குது பாருங்க, இந்த கிளச்சு சொல்லுவோம். இந்த கேபிள் வந்து இவ்வளோ லூஸாக இருக்கக்கூடாது.
எவ்வளோ?
இந்த கேபிள் லூஸ் பண்ணுறப்ப 12ஆம் நம்பரும் 10ஆம் நம்பரும் இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு டூல் கிட் கொடுத்துருக்கீங்களா, அதுலேயே அந்த டூல்ஸ் இருக்கும்.
ம் ஆமாம்.
நீங்கள் அதிலே அட்ஜஸ்ட் பண்ணுங்கள்.
சரி சரி.
இல்லை நான் கொஞ்சம் நல்லா உண்மையாக வாங்கி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணுற பாருங்கள். இந்த நட்டு இருக்குல்ல, இது ஸ்டெட்டு தான்.
ம்
இந்த நட்டு நீங்கள் இப்படி லூஸ் பண்ணாலே போதும். லூஸ் பண்ணுறப்ப மேலே ஏறும். மேலே ஏறுறப்ப இந்த ஷெட்டு வந்து நீங்கள் இது கீழே அமுங்குதான்னு பார்க்கணும். இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப 10ஆம் நம்பர் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க.
ம்
இந்த ஸ்டெட்டை ஏற்றுறப்ப, இது ஏற்றுறப்ப இது அமுங்கக்கூடாது.
ம்
டெம்பராக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப இதுவும் சேர்ந்து அமுங்கக்கூடாது. அமுங்குச்சுன்னா நீங்கள் கீரை வண்டி போகிறதுக்கு முன்னாடி, கீரை போகிறதுக்கு முன்னாடி வண்டி ஓடும். இப்படி போட்டு அந்த டெம்பரை வச்சுட்டு, டெம்பராக இருக்கா இதை வச்சுட்டு 12ஆம் நம்பர் போட்டு டைட் வச்சுக்கணும். இப்போ வந்து வண்டியை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ரேஸ் வைக்கணும். நீங்கள் கொஞ்சம் ரேஸ் நான் கொஞ்சம் செட்டிங் வச்சுக்கிறேன்.
சும்மா நினைச்சு விட மாட்டேன்.
நீ ஏன்டா சுவிட்ச் கொடுக்குற? ம் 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 ஏண்டா பவானி ஈரோடு கிட்ட இருக்கு, நீ ஏன் அங்கிட்டு போன? அது கோயம்புத்தூருக்கே ரொம்ப பக்கம்டா நீ போன ஏரியா. சொல்லு, ஃபோன் அடிச்சு நம்பி விடு. அதெல்லாம் காசு கொடுத்தானே ஆகணும். இது என்ன பழக்கம் அது? சரிங்களா? இது வந்து வண்டி அதுதான் சோக்கு.
ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க.
இப்படி தான் இருக்கணும் ரன்னிங்கில் இருக்கிறப்ப. வண்டி உங்களுக்கு வந்து சடன்னு வந்து ஸ்டார்ட் ஆகலை, காலைல டைம் ஸ்டார்ட் ஆகலைன்னா சோக்கு அப்படி போட்டு சுவிட்சு ஆன் பண்ணிவிட்டு கீரை நியூட்ரலில் வச்சுட்டு வண்டியை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணனால சோக்கு வந்து போட தேவையில்லை. க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக ரேஸ் போட்டுங்க.
அவ்வளோதானா? ஆ.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, கீர் போடுறேன்னா கீர் போட்டேன். இது வந்து ரிவர்ஸ் கியர். ரிவர்ஸ் கியர் எப்படி போடணும்னு சொல்லிடுறேன். எங்க பாருங்க,
நியூட்ரலு.
நியூட்ரல் வச்சிடணும்.
ம்
சரிங்களா? இந்த கீழே இருக்கு பாருங்க, இந்த இது பட்டன் மாதிரி கீழே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, கேமராவில் பார்த்துங்க.
ம் ம்
இந்த கீழே இந்த பட்டன் வந்து இதை பிடிச்சிட்டு இந்த பட்டனை பிடிச்சிட்டு சேர்த்து இப்படி பிடிக்கணும். இந்த லிவர் வெளியே வந்தால் தான் நமக்கு இதாகும். இல்லைன்னா உள்ளே லாக் ஆகி உள்ளேருந்து அழுத்துறப்ப இந்த கேபிளை கட் பண்ணி விட்ரும்.
ம்.
அதாவது நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிட்டு தான் வண்டி கீர் எங்கேஜ் ஆகணும். ஒரு சின்ன சவுண்டு கேட்கும். எப்படி கீர் போட்டால் சவுண்டு கேட்கும், அது மாதிரி ரிவர்ஸ் கீர் போட்டால் சவுண்டு கேட்கும். அப்போ கீர் எங்கேஜ் ஆகி வண்டி நகரும். வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு வச்சிடாதீங்க. சைலன்சர் நல்லா இல்லைங்க. கிக்கர் எப்படி இந்த மாதிரி நல்லா கிக்கர் எப்படி ப்ரெஸ் பண்ணி நினைப்போம் காலில், அது மாதிரி நல்லா எடுக்கணும்.
ஆ புரியல. ம்.
அப்படி விடக்கூடாது.
ஏய்.
போடுங்க. சரி, சவுண்டு முடிஞ்சா போட்டு இது ஒவ்வொரு ஹோல்ஸ் வந்து ஒவ்வொரு இன்ச்சஸ். இதை மேலே ஏற்ற ஏற்ற நமக்கு ஆழம் அங்கே அதிகமாக போகும். இதை கீழே இறக்கி விட இறக்கி விட கீழே வந்து இப்படி மேலே வருதா, இது ஆழம் கம்மியாக போகும். இதுதான் கான்செப்ட்.
ஓகே.
இப்போ நாலாவது ஹோல்ஸ் நான் போட்டிருக்கேன், ஆழம் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி ரேஸு கொடுத்து ஃபஸ்ட் கீரை போட்டு
நான் பில்லு என்ன சொன்னாரு?
கொஞ்சம் ரொம்ப காஞ்சிருக்கான்.
மாப்பிள்ள இருக்கு கேட்குறாரு. காஞ்சிருக்கான்.
ம்.
இது
கொஞ்சம் பதமா இருக்கணும்ன்றாரு. தெரியலையே, அவர்தான்
ஈரம் அதிகமாக இருக்கா காஞ்சிருக்கு?
காஞ்சி இருக்குன்றாரு.
ஏய்
அவரை கேளு அப்போ.
போ போ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிடு அப்படியே. அதை வச்சிரு.